இங்க ஒருத்தன் kunfu pratice பண்ணிட்டு இருக்கும்போது 100 கிலோ இருக்கிற ஒரு கல்ல ஒரு கிக்கு விடுறான். அது 2 மீட்டர் தள்ளி போய் விழுகுது. அந்த வழியா வந்த ஒரு 4 பேர் இதை பார்த்தோன்னா ரொம்ப ஆச்சரியமாயிறாங்க. அதுக்கப்புறம் இவங்களோட கோச்சு கிட்ட சொல்லிடுறாங்க. அவரு எல்லாத்தையும் முன்னாடி இவனை நிப்பாட்டி வச்சுட்டு இவனை யார் அடிக்கிறீங்களோ அவங்க தான் இந்த அகாடமியோட சிறந்த ஸ்டூடெண்ட்னு சொல்லி ஒரு கோச்சு சொல்லிடுறாரு. அதுல ஒருத்தன் நான் அடிக்கிறேன்னு சொல்லி முன் வரும்போது அவனோட ஃப்ரெண்டு தடுத்துடுறா. ஏன்னா அவனோட பவர் இவளுக்கு தெரியும், அதனாலதான் இவனுடைய ஃப்ரெண்டை வேணான்னு சொல்லியிருப்பா. அதுக்கப்புறம் ஒரு 4 கோச்சு இவனை அடிக்க ட்ரை பண்ணுவாங்க. அதுல இவனோட பவர்லாம் யூஸ் பண்ணி எல்லாத்தையுமே அடிச்சிருவான். இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இவனோட வீட்டுக்கு வரும்போது இவனோட அம்மாவை யாரோ ரொம்ப அடிச்சிருக்காங்க. காயத்தோட கிடக்கிறத பார்த்தா இவன் வேகமா போய் தூக்கி என்னாச்சுன்னு சொல்லி கேட்கறான். அப்புறம் இவனோட அவங்க அம்மா இவங்கிட்ட அவங்களுடைய பாஸ்ட்டை பத்தி சொல்றாங்க. அதுல இவங்க அம்மாவுக்கு kunfu நல்லாவே தெரியுமா, அந்த ஸ்கூல்ல இவங்க தான் பெஸ்ட் ஸ்டூடெண்ட் ஆமா. ஆனா அந்த அகாடமில ஆண் பெண் என்ற பாகுபாடு இருந்ததுனால இவங்க அம்மாவை சிறந்த பிளேயர்னு சொல்லி ஏத்துக்க மாட்டாங்க. அதனால இவங்கள ஒரு ஆணோட சண்டை போட விடுறாங்க. அதுல அவன் அடிச்சதுல இவங்க அம்மா வந்து தோத்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவன் ஒரு பெண்ணுக்கு என்னதான் kunfu தெரிஞ்சிருந்தாலும் ஒரு ஆணோட சண்டை போட்டு ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு மாதிரி பேசுறான். இதை கேட்டு இருந்த இவங்களோட ஃப்ரெண்டு வரதை இவங்களை அடிக்க வரும்போது அவனையும் அடிச்சு போட்டுடுறான். அங்க பொண்ணுங்களுக்கு மட்டும் கோச்சிங் கொடுக்குற ஒரு கோச் வந்து என்னதான் இருந்தாலும் நீ பெண்ணை அடிச்சிருக்க கூடாதுன்னு கேட்கும் போது அவங்களையும் அடிச்சிடுறான். அதுக்கப்புறம் இந்த அகாடமிலே நான் தான் சிறந்த ஃபைட்டர்னு எல்லாத்துக்கிட்டையும் சொல்றான். இவன் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு அங்க இருக்கிற எல்லா பெண்களையும் அடிக்கிறான். அங்க இருந்த ஆண்கள் யாருமே இதை பத்தி எதுவுமே கேட்க மாட்டாங்க. அதுல ஒரு பொண்ணு மட்டும் நீ இவ்வளவு தப்பு பண்ணிட்டு இருக்க, உன்னை அடிக்க யாராவது வருவாங்கன்னு சொல்லும் போது அவங்களையும் கொல்ல வரான். சடனா எங்கிருந்தோ வந்த ஒரு மாஸ்டர் அவனோட பவரை ஒரே விரல்ல நிப்பாட்டிடுறாரு. இதை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. அதுக்கப்புறம் அவனோட ஃபுல் பவரையும் யூஸ் பண்ணி அந்த மாஸ்டர் அடிக்க பிளான் பண்றான். ஆனா ஒரு சிண்டு விரல்லே அவனை அடிச்சு போட்டுறாரு.